அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பு பார்வையாளர்களுக்கு வணக்கம். நேர்மையின் பரிசு இந்த நூல் எனது 47வது நூலாகும். சிறுவர் நாடகங்களின் தொகுப்பாகிய இந்நூலில் 12 நாடகங்கள் இடம்பெற்றுள்ளது. மாணவ மாணவியர்கள் படித்து பயன்பெறும் வகையிலும் பள்ளி விழாக்களில் அரங்கேற்றவும் வசதியாக நாடக வடிவில் பலவிதமான அறிவுரைகளை வலியுறுத்தி கல்வியின் மகத்துவத்தை முன்னிலைப்படுத்தி அதன் முக்கியத்துவத்தை உணர்த்தும் வகையில் நாடகங்களாக எழுதியுள்ளேன். இந்நூலில் இடம்பெற்றுள்ள அனைத்து நாடகங்களும் மாணவர் மாணவியருக்கு பயனளிக்கும் என்பது என்னுடைய நம்பிக்கை. பிற படைப்புகளை எழுதுகின்ற போது கிட்டாத அதிக மகிழ்ச்சி சிறுவர்களுக்கான படைப்புகள் எழுதும்போது ஊற்றாக எனக்கு கிடைக்கிறது. இந்த நூலில் உள்ள நாடகங்களின் பெயர்கள்: தந்தை சொன்ன கதை, குட்டி நாயும் குட்டி பாப்பாவும், உண்மை ஜெயிக்கும், புத்திசாலி பெண், கல்வியே செல்வம், பாட்டுக் கச்சேரி, முதல் மாணவன், நான்கு பொட்டலங்கள், நேர்மையின் பரிசு, நன்மையும் தீமையும், பேராசை, மாங்கா மடையன். இந்த தொகுப்பில் உள்ள பல நாடகங்களில் நகைச்சுவையாகவும் எழுதியிருக்கிறேன். அதுவும் கடைசி கதையான மாங்கா மடையன் நிறைய ஆசிரியர்களுக்கே பிடித்திருந்தது அந்த நாடகம். இரண்டு பள்ளிகளில் இதை நாடகமாக மேடையில் மாணவர்களை வைத்து அரங்கேற்றியிருந்தது எனக்கு பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஒரு தந்தை தன் மகனை சிரிக்க வைப்பதற்காக படாத பாடு படுகிறார். அப்போது அவர் ஒருவனை சந்திக்கிறார். அவன் சரியான மடையனாக இருக்கின்றான். ஆனால் சாதுரியமாக பேசுகிறான். அவனை தன் வீட்டுக்கு அழைத்து வந்தால் அவன் செய்யும் செய்கைகளால் நிச்சயம் தன் மகன் சிரிக்கத் தொடங்கி விடுவான், கலகலப்பாகவும் இருப்பான். அது மனதுக்கு மிகவும் ஆரோக்கியத்தை தரும் என்று நினைத்து அந்த மாங்கா மடையனை வீட்டிற்கு அழைத்து வருகிறார். அதற்கு பின் அவருடைய மகன் எப்படி சிரித்தான் என்பது மிகவும் கலகலப்பாக இருக்கும். அனைத்து நாடகங்களும் மாணவர்களுக்கு எளிதில் புரியும் வண்ணம், மனதில் பதியும் வண்ணம் எளிய நடையில் எழுதியிருக்கிறேன். இந்த மாங்கா மடையன் கதையை நினைத்தபோது நான் எழுதிய ஒரு நகைச்சுவை பதிவு எனக்கு நினைவுக்கு வந்தது. அந்த நகைச்சுவை பதிவை நீங்களும் கேளுங்கள்.
ஏண்டா,
காலையிலங்காட்டியும் ஏழு பேர்த்த இழுத்துட்டு வந்து டீயை குடிச்சிட்டு இப்போ என்னடானா ஆறு பேர் தான் சொல்லி யாரை ஏமாத்த பார்க்குற? ஏழு டீ குடிச்சிருக்க, 70 ரூபாயை எடுத்து வை. யோ, குடித்தது ஆறு டீ தாயா. டேய், யாரடா ஏமாத்த பார்க்குற? ஆ, என்னை ஏமாத்தணும்னா இன்னொருத்தன் பிறந்து வரணும், புரிஞ்சதா? எடு எடு, ஏழு டீக்கு காசை. ஆமாம், என்ன சொன்ன? உன்னை ஏமாத்துறதுக்கு இனிமே தான் ஒருத்தன் பிறந்து வரணுமா? உன்னை ஏமாத்துறதுக்கு நான் ஒருத்தனே போதும். என்னது, நீ என்ன ஏமாத்த போறிய? ஆ? ஏமாத்திட்டா? ஏமாத்தி தான் பாரேன். சும்மாலாம் ஏமாற்ற முடியாது, ஏதாவது போட்டி வை. என்னது, போட்டியா? ஆமாம். முடியாதுன்னு சொன்னால் அசிங்கமாயிடுமே. ம், இவனால் கண்டிப்பாக நம்மளை ஏமாற்ற முடியாது. சீக்கிரமாக சொல்கிறியா, இல்லை என் ஃப்ரெண்ட்ஸுங்களை கூட்டிகிட்டு போய் வேறு கடையில் நான் டீ குடிக்கட்டுமா? இங்கே பாருப்பா, நீ மட்டும் என்னை ஏமாத்திட்டா இந்த கடை உனக்கு சொந்தம்.
நீ சொல்கிறது நிஜம்தானே?
ஆமாப்பா, இந்த இவ்வளோ பேர் இருக்காங்களா, நீ வேற ரெண்டு பேரை கூப்பிட்டு வந்திருக்க, அவங்க சாட்சியாக சொல்கிறேன், நீ மட்டும் என்னை ஏமாத்திட்டா இந்த கடையை உனக்கு எழுதி வச்சிடுறேன். அதே நீ ஏமாத்தலைன்னா என்ன பண்ணுவ, அதை சொல்லு.
இந்த கடையோட மதிப்பு எவ்வளவு?
மதிப்பு எவ்வளவா? டீத்தூள், பால், சர்க்கரை, பாத்திரம், அது இது, வாடகை, அப்படி இப்படின்னு சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு 10,000 ரூபா வரும்.
போட்டியில் நான் தோத்துட்டா ஒரே செக்கா 10,000 ரூபா நான் உனக்கு கொடுத்துட்றேன்.
ஆஹா, சொலைய 10,000 ரூபாய் வந்துச்சுன்னா இந்த கடையை இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணிடலாம். இங்கே பாருப்பா, நல்லா யோசிச்சுட்டு போட்டியில் இறங்கு. அப்புறம் தோத்துட்டு கொய்யோ மொய்யோன்னு கத்தக்கூடாது. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம், டீ வாங்கி மட்டும்தான் என்னை ஏமாற்றணும்.
சரி, மூணு டீ போடு.
மூணு டீயில் என்னத்தை ஏமாற்ற போகிறான்? ம்?
டீ நான் சொல்கிற மாதிரி தான் நீ போடணும்.
என்னது, போடுறதுக்கு முன்னாடி செக்கு வைக்கிறான்? டீ எப்படி வேணும்னு கேளுப்பா, போட்டு தர்றேன்.
ஒரு டீயில் பால் வேண்டாம், ஒரு டீயில் சர்க்கரை வேண்டாம், ஒரு டீயில் டிகாஷன் வேண்டாம்.
என்னது, ரொம்ப புதுசாக இருக்குது. பரவாயில்ல, நமக்கெல்லாம் மிச்சம் தானே, போட்டு கொடுப்போம்.
A few moments later.
என்னது, அவன் சொன்ன மாதிரி டீ போட்டு கொடுத்தா மூணு டீயையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுறான். ஆஹா, மூணு டீயாக்கி மூணு பேரும் ஜம்முன்னு ஆளுக்கு ஒரு டீயாக குடிக்கிறாங்களே ஐயா.
A few moments later.
என்னது, போட்டின்னு சொன்னால் மூணு டீ வாங்கினா மூணு பேரும் குடித்தாங்க. இதில் என்ன போட்டின்னு ஒன்றுமே எனக்கு புரியலையே. எப்படி இவன் ஏமாற்றுவான்? ஆஹா, இன்னைக்கு 10,000 ரூபா நமக்கு பழுத்துச்சியா. குடிச்சு முடிச்சிட்டான். போய் காசை கேட்போம். ஏப்பா, டீ மூணு 30 ரூபாய் எடுத்து வை. நான் தான் அப்போவே சொன்னேன்ல, என்னை யாரும் ஏமாற்ற முடியாதுன்னு. ஆ, இப்போ போட்டியில் தோற்று போனியா? யாருக்கிட்ட? ஆ, முதல்ல 10,000 ரூபாயை எண்ணி வச்சுட்டு இடத்த காலி பண்ணுப்பா.
ஆமாம், ஏன் அவசரப்படுற?
ஏப்பா, இதுக்கு மேலே என்ன இருக்கு?
இதுக்கு மேலே தான் எல்லாமே இருக்குது.
என்னது, எல்லாமே இருக்கா?
அது எப்படி மூணு டீ ஆகும்?
ஏப்பா, மூணு டீ தானேப்பா கொடுத்தேன்.
மூணு டீயிலையும் என்னென்ன மிச்சம்?
பால், சர்க்கரை, டீ தூள்.
அப்போது அந்த மூணையும் சேர்த்தா ஒரு டீ வருமா வராதா?
ஏன் வராது? தாராளமாக வருமே.
அப்புறம் எப்படி நீ இதை மூணு டீன்னு சொல்லுவ? அந்த ஒரு டீயை கழிச்சுக்கிட்டு ரெண்டு டீன்னு தானே சொல்லணும்.
என்னது, ரெண்டு டீயா?
ஆமாம்.
ஏப்பா, ரெண்டு டீயை எப்படி மூணு பேர் குடிக்க முடியும்? ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிங்க. அதை இங்கே எல்லாரும் பார்த்துட்டு தான் இருந்திருக்காங்க. என்ன யாரும் ஏமாற்ற முடியாது, புரிஞ்சதா? மூணு டீக்கு காசை எடு.
ஏப்பா, அந்த தம்பி சொல்கிறதும் கரெக்டு தான். மூணு பேரும் ஆளுக்கு ஒரு டீ குடிச்சிருக்கீங்க. அப்போது மூணு டீ தானே கணக்கு. என்னது, அவருக்கு சப்போர்ட்டா? பரவாயில்லை. ஒரு டீயில் சர்க்கரை, ஒரு டீயில் பால், ஒரு டீயில் டிக்காக்சன், இது மூணுமே கொடுக்கலன்னு அவரே சொல்லிட்டார். அப்போனா இது ரெண்டு டீ தானே?
ஏப்பா, ரெண்டு டீயை எப்படிப்பா மூணு பேர் முழுசாக குடிக்க முடியும்?
அதுதான் என்னோட புத்திசாலித்தனம், புரிஞ்சதா? ஆமாம், அந்த தம்பி சொல்கிறதும் சரியாக தான் இருக்குது. மூணு டீயிலையும் மிச்சமானதை ஒன்றா சேர்த்தா ஒரு டீ வருமே. அந்த ஒரு டீயை கொடுத்தா தானே மூணு டீ ஆகும். ஆஹா, பஞ்சாயத்தும் அவன் பக்கத்து சாதகமாக ஆயிடுச்சு ஐயா.
சொன்ன மாதிரியே ஏமாத்திட்டானே ஐயா, ஏமாத்திட்டானே ஐயா.
சரி சரி, லேட் ஆகுது, கடை சாவியை கொடுத்துட்டு கிளம்பு. இந்தா உன்னோட ரெண்டு டீக்கு காசு. நான் ரொம்ப நியாயமானவன். ஆஹா, கொஞ்சோண்டு பால், கொஞ்சோண்டு சர்க்கரை, கொஞ்சோண்டு டிக்காசன், மூணையும் மிச்சப்படுத்தி ஒரு கடையவே வாங்கிட்டான் ஐயா. ஒரு டீக்கு காசு வரலன்னா எவனையும் விடமாட்டேன். ஆனால் இவன் ஒரே ஒரு டீயில்
நமக்கு ஆப்படிச்சிட்டானே ஐயா. ஆஹா, இன்னைக்குன்னு பார்த்து நம்ம கடை டீயை நானே குடிக்கலையே ஐயா.
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.